வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய கடற்படை தனது வழக்கமான நீர்மூழ்கி கப்பல் தொகுதியை நவீனமயமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது பற்றி Namathu Media யூடியூப் சேனலில் ஏற்கனவே சில காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். இந்திய கடற்படை நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த கனவு திட்டமான அறுபதனாயிரம் கோடி ரூபாய் டெண்டரில் இந்தியாவின் ஆறு அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கான சோதனைகளை தொடங்கியுள்ளது. இந்திய கப்பல் கட்டும் தளங்களான மசகான் டாக்யார்ட்ஸ் லிமிடெட் மற்றும் லார்சன் அண்ட் டூப்ரோ ஆகிய நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு கப்பல் கட்டும் நிறுவனங்களுடன் இணைந்து ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க இந்திய கடற்படை டெண்டரை வழங்கியுள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்திய கடற்படை குழு ஒன்று ஜெர்மனியில் உள்ள கீழ் நிறுவனத்திற்கு சென்று சில பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள். ஜெர்மன் கடற்படை தளம் ஒன்றில் ஜெர்மன் நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பு நிறுவனமான தைசன் குரூப் மரைன் சிஸ்டம்ஸின் தயாரிப்பான காற்று சுயாதீன உந்துவிசை அமைப்பு சிஸ்டத்தை பார்வையிட்டனர் என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். காற்று சுயாதீன உந்துவிசை அமைப்பு சிஸ்டத்தினை ஏஐபி சிஸ்டம் என்று சுருக்கமாக குறிப்பிடுவார்கள். இந்தியாவில் ஆறு அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் போது எப்படியான மற்றும் எந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட காற்று சுயாதீன உந்துவிசை அமைப்பு சிஸ்டத்தை பயன்படுத்துவது என்று இந்திய கடற்படை அதிகாரிகள் தான் தேர்ந்தெடுக்க உள்ளார்கள். ஜெர்மன் நிறுவனம் இந்திய பாதுகாப்பு அமைச்சின் கப்பல் கட்டும் தளமான Mazagon Dock Ship Builders Limited M D L உடன் மெகா டெண்டருக்காக கூட்டு சேர்ந்துள்ளது. கப்பலில் உள்ள பாகங்களில் உள்நாட்டு தயாரிப்பு பாகங்களின் உள்ளடக்கம் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கும் டெண்டரில் எம்டிஎல் முதன்மை பங்குதாரராக உள்ளது. இரண்டாம் கட்ட சோதனை ஸ்பெயினில் நடைபெறும். அங்கு ஸ்பெயின் கப்பல் கட்டும் நிறுவனமான நவாண்டியா மற்றும் லார்சன் அண்ட் டூப்ரோ நிறுவனம் ஜூன் மாத இறுதியில் தங்கள் ஏஐபி சிஸ்டத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்திய கடற்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏஐபி என்பது டெண்டரில் இந்திய கடற்படையால் கோரப்பட்ட மிக முக்கியமான தேவையாகும். ஏனெனில் ஏஐபி நீண்ட காலத்திற்கு நீருக்கடியில் தங்குவதற்கான திறனை கொண்டிருக்கும். மேலும் ஸ்பானிய நிறுவனம் நவண்டியா தயாரித்த ஏஐபி சிஸ்டத்தை இந்திய அதிகாரிகள் பார்வையிட ஸ்பெயின் கடற்படை வசதிகளை பயன்படுத்துவார்கள் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்திய கடற்படையின் பி செவன்டி ஃபைவ் நீர்மூழ்கி கப்பல் திட்டத்திற்கான தொழில்நுட்ப வர்த்தக ஏலத்தை சமர்ப்பிக்கும் நோக்கத்துடன் ஸ்பெயினின் நவண்டியா மற்றும் லார்சன் அண்ட் டூப்ரோ ஒரு குழு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதை டி ஏ என்று அழைப்பார்கள். கூடுதலாக project seventy five diesel electric தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை எரிபொருள் செல்கள் மற்றும் இந்திய கடற்படைக்கு ஏஐபி சிஸ்டத்தை வாங்குவதை நோக்கமாக வைத்திருக்கிறது. ஏஐபி காரணமாக தற்போது இந்திய கடற்படையால் இயக்கப்படும் நீர்மூழ்கி கப்பல்களை விட புதிதாக கட்டப்படவுள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் அளவில் பெரியதாகவும் திறன்களில் மேம்பட்டதாகவும் இருக்கும். இந்தியாவுக்கு வெளியே இருந்து மிக அவசியமான பாகங்களை மட்டும் வாங்கும் விதத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பு சமீபகால ஆண்டுகளில் பல முக்கிய பகுதிகளில் மாற்றங்களுக்கு உட்பட்டுள்ளது.
முக்கிய நிறுவன மற்றும் கொள்கை மாற்றங்கள் பாதுகாப்பு உள்நாட்டு மயமாக்கல், உள்நாட்டு மூலதன கொள்முதல் மற்றும் பாதுகாப்பு ஏற்றுமதிகளை தூண்டியுள்ளன. சமீபகால ஆண்டுகளில் சுயசார்பு India மற்றும் மேக் இன் India ஆகியவற்றின் இலக்குகள் அடையப்பட வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாக முக்கியமான விநியோக சங்கிலிகளின் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளது. அதுபோன்ற சூழ்நிலை வருங்காலத்தில் வராமல் இருக்க வேண்டுமானால் அதிகபட்ச பாகங்களை India விலேயே தயாரிக்க வேண்டும் என்று கொள்கை ரீதியாக முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை கையகப்படுத்தலில் நடைமுறை டிஏபி இரண்டாயிரத்தி இருபது கொள்முதல் ஒப்பந்தங்களில் ஐம்பது சதவீத உள்நாட்டு உள்ளடக்கத்தை பரிந்துரைத்தது. அது இப்போது ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. India வில் பராமரிப்பு மற்றும் உற்பத்தி வசதிகளை அமைக்க வெளிநாட்டு அசல் உபகரண உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க ஒரு புதிய கொள்முதல் வகை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அசல் உபகரண உற்பத்தியாளர்களை ஓ இ எம் என்று குறிப்பிடுவார்கள். இதன் மூலம் உதிரி பாகங்களை உள்நாட்டில் உருவாக்க முடியும். இவர்கள்தான் குறிப்பிட்ட பாகங்களின் அசல் வெளிநாட்டு உற்பத்தியாளர்கள். மத்திய பாதுகாப்பு அமைச்சு உள்நாட்டு ஆதாரங்களில் இருந்து மட்டுமே வாங்க வேண்டிய பொருட்களை குறிப்பிடும் பல நேர்மறை உள்நாட்டு மயமாக்கல் பட்டியல்களை வெளியிட்டுள்ளது. கடற்படை தளங்களை உருவாக்குவதில் பாராட்டத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரதமர் நரேந்திர மோடியால் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு ஐ என் எஸ் விக்ராந்த் விமானம் தாங்கி கப்பல் India வின் கடல்சார் வரலாற்றில் கட்டப்பட்ட மிகப்பெரிய போர்க்கப்பலாகும். இது எஸ்எம்இக்கள் மற்றும் எம்எஸ்எம்இக்கள் உட்பட இந்திய தொழில்துறை முழுவதும் புதிய தொழில்நுட்ப திறன்களை உருவாக்கி வருகிறது. இந்திய கடற்படையின் போர்க்கப்பல் வடிவமைப்பு பணியகம் ப்ரொஜெக்ட் செவன்டீன் ஏ போர்க்கப்பல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாவனைக்கு விடப்பட்ட ஐ என் எஸ் விந்தியகிரி கப்பல் இதற்கு சமீப கால உதாரணம்.